எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 12ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று சந்திர தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. மூன்றாம் பிறை தரிசனம் இன்னைக்கு. ஓகேங்களா? 26/6/2025. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி 3 மணி 22 நிமிடம் மதியம் வரை. பின்பு துவிதிய திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். யோகம் துருவம் நாம யோகம். கர்ணம் பவகர்ணம். சந்திராஷ்டமம் விருச்சக ராசி அனுச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான் மற்றும் சந்திர பகவான், கடக ராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ புதுசாக பார்க்க நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த rajanilai அதிர்ஷ்ட எண் வந்து இந்த மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. ஏன்னா தினந்தோறும் நீங்கள் வந்து ராசி பலன் வந்து பார்ப்பீங்க, டிவியில், பேப்பரில், யூடியூப்ல, இது மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து பார்க்க வாய்ப்புகள் உண்டு. அதில் வந்து பல பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நன்மை, தீமை, பகை, எதிரி இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க ஒழிய அதை முறியடித்து நம்ம ஜெயிக்கணுமாங்கிற வாய்ப்பு இருக்குமா கிடையாது. ஜஸ்ட் இந்த நம்பர், இந்த ஒரு பேனா மட்டும் 25 ரூபா ஆக போகுது. இந்த மாதிரி மார்க்கரை வாங்கிக்கிங்க, உங்கள் கையில் எழுதுங்க. நான் பர்மனெண்ட்டான நம்பர் நான் எனக்கு எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு தேவையான நம்பர் வேணும்னா கீழே உள்ள ஃபோன் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பர்மனெண்ட் நம்பர் வந்து வாங்கிக்கலாம். திருமணம் ஆகிறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, கடன் அடைய, இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கும் இந்த நம்பர்களை வந்து உங்கள் உள்ளங்கை, அதாவது இந்த மணிக்கட்டில் எழுதும்போது என்னன்னா 24 ஹவர்ஸ் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அடுத்த நாள் குளிச்சுட்டு அழிச்சிட்டு தான் எழுதணும். ஓகேங்களா? அந்த எழுதக்கூடிய நேரம் காலையில் 6 to 7 இருந்தால் சிறப்பு, அல்லது 8 to 9 இருந்தால் சிறப்பு. 7 to 8 மட்டும் செய்யக்கூடாது. ஓகேங்களா? இன்றைய ஜோதிட குறிப்பு: ஸோ இன்னைக்கு வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நல்ல வேலை கிடைக்க இன்னைக்கு அப்ளிகேஷன் போட்டிங்கனாலும் வந்து கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். அந்த அப்ளிகேஷன் போகிறதுக்கு முன்னாடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பு. நமக்கு ஏற்கனவே உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு கொடுத்துருக்குறோம் நல்ல வேலை அமைய. அதே மாதிரி இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு நல்ல வேலை வந்து அமையும். ஓகேங்களா? தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில பேர் இந்த பசுமாடு வளர்க்குறாங்க பார்த்தீங்களா, மாடு வாங்கணும்னு நினைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆடு மாடு வாங்குற நினைக்கிறவங்க வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு வாங்குங்க. எருமை மாடு வாங்கினாலும் சரி, பசுமாடு வாங்கினாலும் சரி. ஸோ அது வாங்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து பால் கறவை வந்து கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும். இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்துங்க. மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 93. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 80. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 14. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 97. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90. ஸோ உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலை என்ன மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.